முதல்ல உன் மூஞ்சியை காட்டு, நான் பார்க்கறேன். நல்லா மூஞ்சியை காட்டு, இட்டு வா. அழகா இருக்குடா புள்ள, அழகா இருக்கியா, அழகா இருக்கியா புள்ள. சூப். அப்ப நல்லா மூஞ்சியை காட்டு. அதே அப்ப என்ன அழகு. உனக்கு என்ன வயசு நீ சாகும் போது?
நான் என்னக்கா?
உனக்கு தான் என்ன வயசு?
25.
25 35?
25.
25. ஏய் உள்ள அழகா இருக்குடா. கொஞ்சம் இருங்க, விஷாம இருக்கணும். எதுக்கு செத்த மணி?
ನನ್ಗೆ ವಿಷ ಹಾಕಿ ಸಾಯಿಸ್ಬಿಟ್ರು.
விசாக்கி அனுப்பலையா? இப்படி இரு, நல்லா மூஞ்ச மறைக்காத. விஷம் குடி சேர்த்துட்டியா?
ನಾನಿಲ್ಲ, ನನ್ ಗಂಡ.
அப்படியா? இந்த புள்ள மேல எதுக்கு வந்த?
ನನ್ ಮಗುನ್ ಕೊಟ್ಟು ಮದ್ವೆ ಮಾಡೋಣ ಅಂತಿದ್ದೆ.
கூட்டி போ வந்தியா?
ಆಮೇಲೆ ಏನಾಯ್ತಂದ್ರೆ
அம்பளை நேத்த நன்ற. சரி, இந்த புள்ள விட்டு போகணும், உனக்கு என்ன வேணும்?
ಮಾತು ಕೊಡ್ಬೇಕು ಹಿಂಗೆ.
சத்தியம் பண்ண சொல்லுவோம்.
எதுக்கு சத்தியம் பண்ணணும்?
இவங்க பிள்ளையை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு. அதாவது இவன் பையனுக்கு கட்டடிச்சுக்க ஆசைப்பட்டது, இவங்க அம்மா கொடுக்கல அந்த பிள்ளைய.
சரி சரி, வந்திருக்கு.
அது இறந்ததுனால அந்த பிள்ளை மேலே வந்துருச்சு. ம்.
இப்ப நல்லா பாத்துக்கணும், சத்தியம் கொடுக்குறியா?
ஆ.
எந்த மாற்றம்? நீ என்ன வேணும் அந்த அம்மாவுக்கு? இது மேல இருக்க அம்மாவுக்கு உனக்கு என்ன வேணும்?
இந்த பொண்ணோட அத்தை எனக்கு அத்தை தான் வரும், அத்தை தான் வரும்.
அத்தை, அத்தை உன் பிள்ளைய நல்லா பாத்துக்கிறேன், மன்னிச்சுக்கணும்.
ம்.
காலில் விடு, விடு, காலில் விடு, சொல்லு. ஏ
நல்லா அத்தை நல்லா பார்த்துக்கிறோன்னு மன்னிச்சிரு என்ன.
ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. எப்படி நல்லா பாத்துக்குவேன். இந்திரி இந்திரி நடிக்காத. ஓ நடிப்பு இங்க போ. இந்திரி இந்திரி இந்திரி, ஏய் இந்திரி, எனக்கு சத்தியம் கொடுக்கணும். தூக்கு தூக்கியா தூக்கியா, மொத்தைய கட்டிப்பிடி தூக்கியா தூக்கியா மத்த. ஏய் இங்க பாரு, என்கிட்ட சத்தியம் கொடுத்தா நீ போன ஓ இஷ்டத்துக்கு போக கூடாது. மூஞ்சியை காட்டு. உன் நடிப்போ நடிப்பு இல்லையா? பாரு நல்ல நடிப்பு. மூஞ்சிய பாருடா, நடிப்பை பாருடா. இங்க பாரு, சத்தியம் கொடுத்தாச்சு. இங்க பாரு. இங்க நடிக்க கூடாது. மருமகன் சத்தியம் கொடுத்தா மல்லா கொடுக்குற நீ பாட்டுல. இங்க பாரு, என்னைய பாரு. எனக்கு சத்தியம் மட்டும் போகணும், எனக்கு சத்தியம் பண்ணணும். பண்றியா? வா சுடுத்து சூப்பர். ஏ அப்ப என்ன சாடகம் ஐத்தே, நல்லா ஐத்தே. உனக்கு என்ன அழகு, என்ன அழகு.
இது வேறையா தெரியுங்களே.
நீங்க யாரு?
ಅವದಾ
அவதான். நீ என்ன லூசுதனமா இருக்க?
சரி.
ஏன் நடிச்சப்ப?
ಸುಮ್ಮನೆ.
சும்மி நடிச்சா விட்டுருவேன்னு, இந்த கருப்பை விட்டுருவானு. விடுவேனா?
ಇಲ್ಲ ಗಟ್ಟಿ.
குட்டி வாங்க, அப்படி வாங்க.
ಮತ್ತೆ ಮುದುಕ ಅಂತ ಬೈತಿದ್ದಲ್ಲ ಆಗ್ಲೇ ನೀನು, ಮುದುಕ ಅಂತ ಬೈತಿದ್ದೆ ನಮ್ಮ ಸ್ವಾಮಿನ.
ಏ ನೀನ್ ಸುಮ್ಮನೆ ಇರು.
நீ சும்மாரு விக்கி எடுத்துடும்.
ನಮ್ಮನ್ನ
ನಾನು ನಿಂಗೆ ಬೈಯಲ್ಲ, ನಾನು ಬೈಯಲ್ಲ ನಿಂಗೆ.
ನೀನ್ ನೀನ್ ಬೈದಲ್ಲ, ಮುದುಕ ಅಂತ ಬೈದಲ್ಲ ನನ್ನದಿಗೆ.
நான் போய் எப்பா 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 நீ
ನಮ್ಮ ಸ್ವಾಮಿನ ಮುದುಕ
ನಾನು ಯಾವಾಗ ಯಾವಾಗ
ஆரம்பிச்ச.
ಅಂತ ಬೈದ, ನೀನ್ ಬೈದಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಸಾಕ್ಷಿ ಹೇಳಿಸ್ತೀನಲ್ಲ, ನೀನ್ ಬೈದೆ, ನೀನ್ ಬೈದೆ, ನೀನ್ ಮುದುಕ ನಮ್ಮ ಸ್ವಾಮಿನ ನೀನ್ ಬೈದೆ, ನೀನು ಬೈದಿದ್ದೀಯ ನೀನು, ಅಲ್ಲಿ ಸಾಕ್ಷಿ ಇದ್ದಾರೆ.
ಯಾವಾಗ ಬೈದೆ? ಯಾವಾಗ ಯಾವಾಗ ಬೈದೆ? ಏ ಏ ಏ ನೀನು ಎಷ್ಟು ನನ್ನ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಬರಕ್ ನೀನು ಯಾರು?
சரி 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 சரி,
ಆಯ್ತು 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 ಆಯ್ತು, ನಮ್ಮ ಸ್ವಾಮಿ ಮಾತು ಕೇಳ್ತೀವಿ.
ನಾನು ನಿಂಗೆ ಮಾತು ಕೊಡ್ತೀನಿ ಅಂದ್ರೆ.
நான் மாத்து கொடுக்க. நீ கொஞ்சம் நல்லா அப்படி மூஞ்ச காட்டு, அழகு மூஞ்சி. அப்பா ஏ எங்க எங்க காட்டு, அந்த பக்கம் காட்டு, இங்கிட்டு காட்டு. எப்படி நடப்ப நடந்து காட்டு நீ உன்னடைய.
அப்பாடி இப்படி நடப்பியா?
கேட்வாக்.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ಕಲ್ಯಾಣ ಆಗಿ ஒரு பையன்.
எத்தனை புருஷன்?
ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா? புருஷனை விட்டு நீ போலாமா?
ನಾನು ಹೋಗಿಲ್ಲ, ಅವನು ವಿಷ ಸಾಯಿಸ್ಬಿಟ್ಟ.
அவன் விசா கொடுத்து அனுப்பினான்டா.
விஷம் வச்சு கொண்டுட்டாங்க.
விஷம் அதான் விஷத்தை விசாகரணி புரியாம இருக்கு. ஏன் விஷம் வச்சு கொண்டா?
ನಾನು ಆಸ್ತಿ ಕೇಳ್ದೆ.
அப்படின்னு கொண்டு போட்டானா? சரி போயிட்டு போறேன்.
ಹ್ಮ್ ಹ್ಮ್
இந்த புள்ள விட்டு நேரம் அவனை போய் பாரு, அவன் நல்லா இருக்கானா?
ಹ್ಮ್
உன் புள்ள நல்லா இருக்கா? சத்தியம் மட்டும் நீ போறியா?
ಹ್ಮ್
வயசு கொடுத்த வயசு கொடுத்த போயிடுறேன். நீ நடக்க பிரச்சனை பண்றவங்க எனக்கு அதுக்கு தான் பேச்சு, உனக்கு என்ன பேச்சு?
எங்க சாமி தெரியும்?
ಹ್ಮ್ ಕೇಳು ಕೇಳು.
நான் நம்ம நம்ம சாமி, நம்ம சாமியை பை, நம்ம சாமியை.
நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது.
ನನ್ಗೂ ಹೂವ ಕೊಡ್ತೀರಾ? ನನ್ಗೂ ಮಲ್ಲಿಗೆ ಹೂವ ಕೊಡ್ತೀರಾ?
மஞ்சள் மல்வா கொடுத்தாயா?
4 ಮಲ ಬೇಕು.
ஓகே சரி, சந்தோஷம்.
ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಮಲ್ಲಿಗೆ ಹೂವ ಬೇಕು, ಕೊಟ್ರೆ
வணக்கம்.
பூ மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ வேணும்.
மழை போட மழையை உள்ள மழையை போட்டுருவான். ஊருக்கு எடுத்துருவா எடுத்துருவா எடுத்துருவா.
ಸೀರೆದಾ?
சேலை வேணுமா?
ಹ್ಮ್.
கிழிஞ்சு வச்சு சேலை குடியா மாமியார் சேலை வாங்கி கொடு. அதெல்லாம் தர முடியாது இப்போதைக்கு. பூவை தர வாங்கிட்டு போ. சேலைக்கு இப்போ எங்கே ஒரு கடை ஏன் சொல்லு.
ನೀನೇ ಮಡಿಕೋ.
4 முழத்துக்கு நான் எங்கடா போறதுப்பா? 4 முழத்துக்கு எங்கடா போறதுப்பா? சரி கோச்சிக்கிறாத ஆயா, நீ நல்ல பிள்ளை அப்படி வா. உன்னை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப அழகு பிள்ளை. அச்சோ அம்மா ஏன் கட்டி பிடிச்சிச்சா? தங்க பிள்ளை வச்சுக்கோங்க, கோப்படாம வச்சுக்கோங்க. அப்படிதான் சொன்னா கேட்க. ஒண்ணு மாதிரி கேட்ட பையன் எங்க என்ன விட்டு போய்கிட்டு
ஓடி தண்ணி வச்சு, தண்ணி வச்சு, தண்ணி வச்சு.
ಅರ್ಶಿನ.
அஸ்னானா என்னப்பா?
அரிசி தண்ணி இருக்குது. அரிசி நீர் விட்டு, அரிசி நீர் விட்டு, அரிசி நீர்.
ಆಹಾ, ಅದು ಆಮೇಲೆ.
ஆ
மஞ்சள் மஞ்சள்
ಅರ್ಶಿನ.
மஞ்சள், மஞ்சள் வேணுமா?
மஞ்சள் கொண்டாடா.
மஞ்சள் வேணுமா?
டேய் இனிமே நான் எல்லா மொழியும் கற்றுக்கணுமா?
குங்குமம்.
இனிமே எல்லா மொழியும் கற்றுக்கணும். தாத்தா தண்ணியை ஊற்று.
தண்ணி ஊற்றுவனே.
ஐயா
தண்ணி
இந்த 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 குறைச்சி குறைச்சி இந்தா குறைச்சி வை.
அப்படியே
அப்படியே பூசட்டுமா? தண்ணி குறைக்க வேண்டாமா? பிள்ளைக்கு அளவு கூடுத இருக்க இருக்க கலக்கல் பெரிய அந்த நாட்டில் 24 2024 ரொம்ப அழகான பிள்ளை. ஐயோ
ಸಾಕು.
ஏ குங்குமம் கொடுப்பா.
மஞ்சள் போதுமாம்மா?
ಸಾಕು.
போதுமா?
ஹோய். அப்புறம் சொல்றீங்களா அது புருஷனுக்கு பூந்த வீட்டுக்கு போதுமா?
போதும்.
சத்தியம் பண்றீங்களா?
பண்றீங்க.
பண்றேங்க. எவ்வளவு மரியாதை பாருங்க. ஏ உனக்கு தான் மரியாதை இல்லை மருமகன், எனக்கு கருப்பனுக்கு மரியாதை உண்டு.
ಹೌದು. ಹ್ಮ್. ಹಾ.
இதுக்கு தான் அழுதுட்டு இருந்தியா போறதுக்காக? இனிமே கண்ணடிக்காத கற்பனை. நேரா எங்கே போற?
நேரா சுடுகாடு போயிட்டு.
அப்படி போய் சுடுகாட்டுக்கு போயிரு. இப்படி நியாயமா இருக்கணும். முக்கால சத்தியமா? முக்கால சத்தியமா?
காளி சத்தியமா,
சமயத்து அம்மா மேல சத்தியமா? சமயத்து அம்மா மேல சத்தியமா?
சாரா
சாராயங்குடி மேல சத்தியமா? சமயத்து ஆத்தா மேல சத்தியமா?
சமையல் தாத்தா சத்தியமா, பாட்டி கருமன் சத்தியமா,
ஆத்தா மேல சத்தியமா? பாடி கருப்பு மேல சத்தியமா? பாட்டி கருப்பு மேல, பாடி கருப்பு மேல சத்தியமா?
பாட்டி கருமன் பாட்டி கருமன் சத்தியமா, இந்த கூப்பிடு தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுவேன், தொட மாட்டேன்.
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், நம்ம தொட மாட்டேன். முக்கால சத்தியம், சத்தியமா போயிடுறேன்.
காளி சத்தியம் சத்தியம்.
அப்படி இருக்கணும். தள்ளாதையா, தள்ளாதையா, தள்ளாதையா. கூட்டம்
இங்க தொடாது.
தெளிவா இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். 2024 ரெக்கார்டு இருக்கணும். இப்ப எல்லா மொழியும் கத்துக்கிறேன் நான். இப்ப பூ பத்தல 4 முழம் வேணுமா? நான் என்ன பண்றோம்? மாமியார் வாங்கி கொடுத்தேன். அத்துடைய இறங்கி எடுத்துருக்காரு. அத்துடைய அழகா தான் இருக்கு.
குடி குடி.
உன் மானம் போச்சு பாரு. உனக்கு என்ன இங்கே வேலை நாட்டாம வேலை. ஆமா ஆமா.
பேய் சாமியை திட்டு நான் சும்மா இருக்கணும் பாத்துக்கினேன்.
கோயில் கோயில் சாமி வந்துச்சு.
சரி, கொஞ்சம் மரத்தை கிளப்பி விட்டுறான்.
ஏன் இவங்க எல்லாம் இப்படி பார்க்குறாங்க?
சும்மா
ஏன் பார்க்குறாங்க?
உடம்பெல்லாம்
எதுக்கு பார்க்குறாங்க?
சரியா
ஏன் தண்ணி ஊற்றிக்கிறாங்க?
சாமி வந்துச்சு.
ஏன் முடிய ஊற்றிக்கிறாங்க?
சாமி வந்துச்சு.
ஏன் முடியாத தூட்டிய? இப்போ சொல்லுங்க பதில்.
வீட்டுக்கு போகலாமா?
போலாம்.
உடனே போயிடலாம்.
பசங்க.
பேர் என்னம்மா?
பல்லவி.
பல்லவி. இது யாரு?
எங்க
புருஷனா? இப்ப
உட்கார அப்படி ஓரமாக உட்கார.
சாந்தமா. அதுக்கு இன்னைக்கு வேலை கிடையாது.